Good day to you all. நாம் இருவரும், அவர்கள் இருவரும், நீங்கள் இருவரும் இவற்றையெல்லாம் ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம்? நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் இவற்றை எவ்வாறு பயன்படுத்திடலாம் என்பது பற்றி இன்று தெளிவாக பார்க்கலாம். இரண்டும் அல்லது இரண்டையும், இருவரும் அல்லது இருவரையும் என்பதை ஆங்கிலத்தில் நாம் both என்போம். B O T H, both, both. அதாவது both என்பது each of the two, each of the two என்னும் அர்த்தம் வரும். நாம் இருவரும், நம் இருவரையும், both of us, both of us. அவர்கள் இருவரும், அவர்கள் இருவரையும், both of them, both of them. நீங்கள் இருவரும், உங்கள் இருவரையும், both of you, both of you என்றவாறு பயன்படுத்துவோம். இது மட்டுமல்லாது பூனைகள் இரண்டும், இரண்டு பூனைகளையும் இதை எப்படி சொல்வோம்? Both of the cats, both of the cats. மேசைகள் இரண்டும், both of the tables, both of the tables. பிள்ளைகள் இருவரும், இதை எப்படி சொல்லலாம்? Very good. Both of the children, both of the children. பெற்றோர்கள் இருவரும், both of the parents, both of the parents. என்னுடைய நண்பர்கள் இருவரும், both of my friends, both of my friends. இரண்டு பக்கங்களிலும், both sides, both sides. இரண்டு மூலைகளில், both corners, both corners. அடுத்து நாங்கள் இவற்றை நடைமுறை வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்திடலாம் என்பதை பற்றி உதாரணங்கள் மூலம் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாயின் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காவிடில் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அருகே உள்ள பெல் ஐக்கனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். Now let's move on to the video. நாம் இருவரும் பீச்சுக்கு போக தீர்மானித்தோம். இந்த வாக்கியத்தில் எழுவா என்ன? நாம் இருவரும். இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்வோம்? Both of us. தீர்மானித்தோம், டிசைடட். கடந்த காலத்துல சொல்றோம் டிசைடட். எதற்கு? பீச்சுக்கு போக. To go to the beach. Both of us decided to go to the beach. எல்லாரும் வாய் விட்டு சத்தமா சொல்லி பாருங்க. Both of us decided to go to the beach. ரொம்ப இலகுவா இருக்கா? மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அவர்கள் இருவரும் மாலையில், அதாவது மாலை வேளையில் இசை நிகழ்ச்சிக்கு சென்றார்கள். இசை நிகழ்ச்சிக்கு சென்றார்கள். யார் அவர்கள் இருவரும்? Both of them, both of them.
சென்றார்கள், went. எதற்கு? இசை நிகழ்ச்சிக்கு. To the concert. எப்போது? மாலையில். In the evening. In the evening. Both of them went to the concert in the evening. எல்லாரும் வாய் விட்டு சத்தமா சொல்லி பாருங்க. Very good. Both of them went to the concert in the evening. நாம் இருவரும் மாலை ஆறு மணிக்கு சந்திப்பதற்கு ஒத்துக்கொண்டோம். ரெண்டு பேரும் கதைச்சு பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம், ஒத்துக்கொண்டிருக்கிறோம். எதுக்கு? மாலை ஆறு மணிக்கு சந்திப்போம். Both of us, both of us agreed to meet at six p m. At six p m. Both of us agreed to meet at six p m. இதை நீங்க six o'clock in the evening அப்படின்னு சொல்லலாம், தப்பில்லை. சிக்ஸ் பிஎம் என்றா ஆட்டோமேட்டிக்கலி எங்க எல்லாருக்குமே தெரியும் என்ன, மாலை ஆறு மணி என்பது, பிற்பகல் ஆறு மணி. Both of us agreed to meet at six p m. அவர்கள் இருவரும் அவளை விருந்துக்கு அழைத்தனர். அவர்கள் இருவரும், Both of them invited. யாரை? அவளை, her. எதற்கு? விருந்துக்கு. To the party. Both of them invited her to the party. எல்லாரும் வாய் விட்டு சத்தமா என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. Both of them invited her to the party. நீங்கள் இருவரும் அங்கே செல்ல வேண்டும். நீங்கள் இருவரும், both of you, செல்ல வேண்டும், கட்டாயம் செல்ல வேண்டும். Both of you should go there. Both of you should go there. Again, both of you should go there. இந்த ஒழுங்குபடுத்துகைக்கு நீங்கள் இருவருமே பொறுப்பானவர்கள். நீங்க ரெண்டு பேருமே தான் பொறுப்பானவர்கள், ஒரு ஆள் இல்ல. Both of you பொறுப்பானவர்கள், are responsible, பொறுப்பானவர்களாக இருக்கிறீர்கள். Both of you are responsible for this arrangement. Both of you are responsible for this arrangement. எல்லாரும் வாய் விட்டு சத்தமா சொல்லி பாருங்க. Amazing. Both of you are responsible for this arrangement. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நான் உங்கள் இருவரையும் அந்த நிகழ்வுக்காக நேரத்திற்கு எதிர்பார்க்கிறேன். நீங்க டைமுக்கு வந்துடணும்னு எதிர்பார்க்கிறேன். நான் எதிர்பார்க்கிறேன். I expect, I expect, எதிர்பார்க்கிறேன். யாரை? உங்கள் இருவரையும். I expect both of you. I expect both of you To be on time, நேரத்துக்கு அங்க வந்துடணும் என்று எதிர்பார்க்கிறேன். To be on time for the event. I expect both of you to be on time for the event. நிகழ்வுக்கு நேரத்துக்கு வந்துடணும் என்று எதிர்பார்க்கிறேன். I expect both of you to be on time for the event. எல்லாரும் வாய்விட்டு சத்தமா சொல்லி பாருங்க. I expect both of you to be on time for the event. நீங்கள் இருவரும் கூட்டத்திற்கு வர முடியுமா? ஒருவருடைய இயலுமையை பற்றி கேட்கின்றோம். ஜெனரலி பொதுவா கேட்கிறேன். Can both of you can both of you come to the meeting? Can both of you come to the meeting? Again, can both of you come to the meeting? நீங்கள் இருவரும் வழிகாட்டுதல்களை கடுமையாக பின்பற்ற வேண்டும். ஏன் அப்பத்தான் எந்தவித எரரும் வராது, எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. Both of you must follow the guidelines strictly. Both of you must follow the guidelines strictly. Again, both of you must follow the guidelines strictly. அந்த மரங்கள் இரண்டும் கடந்த வருடம் நாட்டப்பெற்றவை. யாரோ இந்த மரங்கள் ரெண்டையும் நாட்டி இருக்கிறாங்க. Someone planted both of the trees last year. இப்ப நாங்கள் இதை passive voiceல சொல்ல போறோம். அவை நாட்டப்பெற்றிருக்கின்றன. Both of the trees were planted. Both of the trees were planted last year. Once again, both of the trees were planted last year. அவள் தன்னுடைய இரண்டு வேலைகளையும் சமாளித்தாள், சமநிலைப்படுத்தினாள். எந்தவித பிரச்சனையும் இல்லாம ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணினா. She managed to balance both of her jobs. She managed to balance both of her jobs. எல்லாரும் என் கூட சேர்ந்து வாய் விட்டு சத்தமா சொல்லி பாருங்க. She managed to balance both of her jobs. அந்த இரண்டு தீர்வுகளும் சரியானவை. அந்த ரெண்டு சொல்யூஷனுமே சரியானதுதான். Both of the solutions are correct. Both of the solutions are correct. Both of the solutions are correct. Again, both of the solutions are correct. அந்த இரண்டு திட்டங்களும் அவற்றின் அனுகூலங்களை கொண்டவை. Both of the plans have their merits. Both of the plans have their merits. அந்த மொபைல்கள் இரண்டும் ஒத்த அம்சங்களை கொண்டவை. அந்த மொபைல்கள் இரண்டும். Both of the mobile phones have similar features. Both of the mobile phones have similar features. அந்த இரண்டு குழுக்களும் பிரத்யேகமாக நன்றாக விளையாடின.
Both of the teams, both of the teams played exceptionally well. Both of the teams played exceptionally well. இப்போ உங்களுக்கான நேரம். நான் உங்களுக்கு தமிழில் ஐந்து வாக்கியங்கள் தருகின்றேன். அவற்றை ஆங்கிலத்தில் எவ்வாறு எழுதலாம் என சிந்தித்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய ஆசிரியர் உங்கள் இருவரையும் பாராட்டினார். அவன் தனது பெற்றோர் இருவரையும் நேசிக்கிறான். மாணவர்கள் இருவரும் தங்களுடைய ஒப்படைகளை ஒப்படைத்தனர். நாம் இருவரும் நேற்றிரவு ஒரு திகில் படம் பார்த்தோம். அது அவர்கள் இருவருக்கும் முக்கியத்துவமானது. Please don't ignore the comment section or don't hesitate to comment. தயக்கப்படவும் வேண்டாம், எனக்கு தெரிஞ்சதுதான் என்று அலட்சியம் பண்ணவும் வேண்டாம். Please do comment. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை பார்வையிட இந்த சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அருகே உள்ள பெல் ஐக்கனையும் அழுத்தி.